அஸ்ஸலாமு அலைக்கும். நாங்கள் இருவரும் இஸ்லாமிய மாதங்கள் சொல்ல வந்துள்ளோம்.
ஒன்றாவது முஹர்ரம்,
இரண்டாவது ஸஃபர்,
மூணாவது ரபியுல் அவ்வல்,
நாலாவது ரபியுல் ஆகிர்,
அஞ்சாவது ஜமாத்துல் அவ்வல்,
ஆறாவது ஜமாத்துல் ஆகிர்,
ஏழாவது ரஜப்,
எட்டாவது ஷஅபான், 10வது ஷவ்வால்,
ஒன்பதாவது ரமலான், 11வது துல்கதா,
12வது துல்ஹஜ்.
அலம் தர கைஃப ஃபஅல ரப்புக பிஅஸ்ஹாபில் ஃபீல் அலம் யஜ்அல் கைதஹும் ஃபி தழ்லீலின் வ அர்ஸல அலைஹிம் தைரன் அபாபீல் தர்மீஹிம் பிஹிஜாரத்தின் மின் சிஜ்ஜீல் ஃபஜஅலஹும் கஅஸ்ஃபின் மஅகூல்.
லீலாஃபி குரைஷ் ஈலாஃபிஹிம் ரிஹ்லத்தஷ் ஷிதாஇ வஸ்ஸைஃப் ஃபல்யஅபுது ரப்ப ஹாதல் பைத் அல்லதி அத்அமஹும் மின் ஜூஇ வஆமனஹும் மின் ஹௌஃப். அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும்.
வஅலைக்கும் சலாம்.
ஓதும் துஆ. அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீஹி வஜ்அல்னா மின்ஹு. அவ்வல் கலிமா தய்யிபு லா இலாஹ இல்லல்லாஹு முஹம்மது ரசூலுல்லாஹி.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும். 25 நபிமார்களின் பெயர்கள்: நபி ஆதம், நபி நூஹ், நபி இத்ரீஸ், நபி இப்ராஹிம், நபி இஸ்மாயில், நபி இஸ்ஹாக், நபி லூத், நபி ஹூது, நபி சாலிஹ், நபி சூஜா, நபி மூசா, நபி ஹாரூன், நபி தாவூத், நபி சுலைமான், நபி அய்யூப், நபி துல்கிப்லு, நபி யூனுஸ், நபி இல்யாஸ், நபி அல்யசவு, நபி ஜக்கரியா, நபி யஹ்யா, நபி ஈசா, நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
ரப்பில் ஆலமீன் அர்-ரஹ்மானிர் ரஹீம் மாலிகி யௌமித்தீன் இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன் இஹ்தினஸ் சிராத்தல் முஸ்தகீம் சிராத்தல் லதீன அன்அம்த அலைஹிம் غير المغضوب عليهم ولا الضالين. آمين. قل أعوذ برب الناس، ملك الناس، إله الناس، من شر الوسواس الخناس، الذي يوسوس في صدور الناس، من الجنة والناس. قل أعوذ برب الفلق، من شر ما خلق، ومن شر غاسق إذا وقب، ومن شر النفاثات في العقد، ومن شر حاسد إذا حسد. قل هو الله أحد، الله الصمد، لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. إنا أعطيناك الكوثر، فصل لربك وانحر، إن شانئك هو الأبتر. السلام عليكم.
சலாம்.
عليكم. ألم تر كيف فعل ربك بأصحاب الفيل؟ ألم يجعل كيدهم في تضليل وأرسل عليهم طيرا أبابيل ترميهم بحجارة من سجيل فجعلهم كعصف مأكول. لإيلاف قريش إيلافهم رحلة الشتاء والصيف فليعبدوا رب هذا البيت الذي أطعمهم من جوع وآمنهم من خوف. أرأيت الذي يكذب بالدين، فذلك الذي يدعو اليتيم، ولا يحض على طعام المسكين، فويل للمصلين الذين هم عن صلاتهم ساهون، الذين هم يراءون ويمنعون الماعون. إنا أعطيناك الكوثر، فصل لربك وانحر، إن شانئك هو الأبتر. قل هو الله أحد، الله الصمد، لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. السلام عليكم.
வலைக்கும்.
உனக்கு துவா தெரியுமா ஃபரீத்? முஸ்ஸலா தெரியும் ஆசிரியர். பால் குடிக்கும் போது ஒரு துவா சொல்லு ஃபரீத். பால் குடிக்கும் போது ஒரு துவா. اللهم بارك لنا فيه وقنا منه. பள்ளிவாசலுக்குள் நுழையும் போது ஒரு துவா சொல்லு ஃபரீத். பள்ளிவாசலுக்குள் நுழையும் போது ஒரு துவா. اللهم افتح لي أبواب رحمتك. நான் துவா கேட்கிறேன், நீ சொல்றியா ஆசிப்? சொல்றேன் ஃபரீத். அலம் தர கைஃப சொல்லு ஆசிப். ألم تر كيف فعل ربك بأصحاب الفيل؟ ألم يجعل كيدهم في تضليل وأرسل عليهم طيرا أبابيل ترميهم நன்றி சொல்ல.
வலை
அன்பான அஸ்ஸலாமு அலைக்கும். தர்மம் பற்றி நபிமொழிகள். இரண்டு பேர் பற்றி சமாதானம் செய்வது தர்மமாகும். மனிதர்களை வாகனத்தில் ஏற்றி இறக்குவது தர்மமாகும். பாதையில் நல்ல வார்த்தை பேசுவது தர்மம் செய்வதாகும். பாதையில் தீங்குள் பொருளை அகற்றுவது தர்மம் செய்வதாகும். தர்மத்தின் மூலமாக யாரிடம் செல்வம் குறையாது. அஸ்ஸலாமு அலைக்கும்.
தொடர்வது ஜெகபர் அலி.
ரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. பெற்றோர்களை பற்றி இஸ்லாமிய சிந்தனைகள். 1, நமது பெற்றோர்கள் நமது மதிப்புக்குரியவர்களாகும். 2, பெற்றோர்களின் பொருத்தம் அல்லாஹுவின் பொருத்தமாகும். 3, அல்லாஹ்வை வணங்குங்கள், அவனுடைய யாரையும் இணை வைக்காதீர்கள். மேலும் பெற்றோர்களுக்கு நன்மை செய்யுங்கள் என்று அல் குர்ஆன் கூறுகின்றது. 4, உஃப் அதாவது சீ என்று கூட பெற்றோரை கூறாதீர்கள். 5, எங்கள் இறைவனை கேள்வி கணக்கு கேட்கும் நாளில் என்னையும் என் பெற்றோர்களையும் அனைத்து முஸ்லிம்களையும் மன்னிப்பாயாக துவா செய்ய வேண்டும். 6, பெற்றோர்களுக்கு உதவி செய்யும் பிள்ளைகளுக்கு சலாம் உண்டாகட்டும். அல்லாஹ் உங்களுக்கு ஆயுளை உயர்த்துவான். 7, பெற்றோர் அழுது கண்ணீர் வடிக்க செய்வது பெரும் பாவமாகும். அஸ்ஸலாமு அலைக்கும்.
தொடர்வது
அஸ்ஸலாமு அலைக்கும். இனிய இந்த பெருநாள் தினத்தில் ஐந்து நபிமொழிகளை உங்கள் முன்னால் கூற வந்துள்ளேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், என்னுடைய வழிமுறையை புறக்கணிப்பவர் என்னை சார்ந்தவர் இல்லை. குர்ஆனை கற்று பிறருக்கு கற்றுக் கொடுப்பவரே உங்களில் மிக சிறந்தவர் ஆவார். பிறருக்கு இரக்கம் காட்டாவிட்டால் அல்லாஹ் இரக்கம் காட்ட மாட்டான். கல்வியை தேடி செல்பவருக்கு சுவனத்தின் வழியை அல்லாஹ் எளிதாக்கிறான். பேச வருவதற்கு முன்பு சலாம் சொல்லுங்கள் என்று கூறி விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. ஒரு முஸ்லீம் மற்ற முஸ்லீமிற்கு செய்ய வேண்டிய கடமைகள் 5. 1, சலாம் சொன்னால் பதில் சொல்ல வேண்டும். 2, பிறர் நோயற்றால் நலம் விசாரிக்க வேண்டும். 3, மரணித்து விட்டால் பின்தொடர வேண்டும். 4, விருந்துக்கு அழைத்தால் ஏற்றுக்கொள்ள வேண்டும். 5, பிறர் தும்மினால் மறுமொழி இர்ஹமுக்குமுல்லாஹ் சொல்ல வேண்டும். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம்.
அன்பு பெரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே,
பாசமிகு தாய்மார்களே, மாணவ செல்வங்களே,
மைக், மைக்.
நாங்கள் இருவரும் சுவனம் பற்றி உரையாட வந்துள்ளோம். உமர், சொர்க்கம் பற்றி உன்னிடம் கேள்வி கேட்கலாமா?
மாஷா அல்லாஹ், தாராளமாக கேள்வி கேட்கலாமே.
சொர்க்கம் மொத்தம் எத்தனை உமர்?
சொர்க்கம் 8 வகையாகும்.
8 சொர்க்கங்களின் பெயர்கள் தெரியுமா உமர்?
அல்ஹம்துலில்லாஹ், மிக அருமையாக தெரியும். தாருஸ் சலாம், தாருல் கரார், ஜன்னத்துல் மஅவா, ஜன்னத்துல் ஹூர், ஜன்னத்துல் நயீம், ஜன்னத்துல் அன்னு, ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ், ஜன்னத்துல் ரயான்.
அல்ஹம்துலில்லாஹ், மிக நன்றாய் சொன்னாய் உமர். அடுத்து சொர்க்கத்தில் உயர்தரமான சொர்க்கம் எது உமர்?
எல்லாரும் ஆசைப்படும் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ்.
அதற்கு மட்டும் என்ன தனி சிறப்பு உமர்?
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல்லாஹ்விடம் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்று கேளுங்கள், அது உயர்வான சொர்க்கம் என்று கூறினார்கள். ஊரில் சிறந்தது மக்கா மதீனா, நூலில் சிறந்தது குர்ஆன், நபியில் சிறந்தவர்கள் நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அதுபோல் சுவனத்தில் சிறந்தது ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ்.
இந்த சொர்க்கம் செல்ல என்ன தகுதி வேண்டும் உமர்?
இரையச்சமுள்ள தொழுகை, வீண் விளையாட்டு தவிர்த்தல், ஜகாத் வழங்குதல், மானத்தை பாதுகாத்தல், ஹலால் ஹராம் பேணி வாழ்தல், அமானிதம் வாக்குறுதி நிறைவேற்றுதல், தொழுகை பேணி மிக சரியாக தொழுகுதல்.
மிக மிக நன்றாய் சொன்னாய் உமர். ஜஸாக்கல்லாஹ் ஹைரா.
நீ மிக நன்றாக கேள்வி கேட்டாய். ஜஸாக்கல்லாஹ் ஹைரா. சொர்க்கம் பற்றி அமைதியாக கேட்ட அனைவருக்கும்
சொர்க்கத்தை தந்து அருள் புரிவானா என்று கூறி விடைபெறுகிறோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
ஸ்டார்ட்.
அனைத்து மக்களுக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும்.
என் பெயர் சாஹின்.
என் பெயர் தமீம்.
நாங்கள் எடுத்துக்கொண்ட தலைப்பு என்னவென்றால்
நபி வழியும் தமிழ் மொழியும்.
ஈயாக்கும் வல் கிதுப.
பொய் சொல்வதை தவிர்த்துக் கொள்ளுங்கள்.
தமாதாவு தகாஃபு.
அன்பளிப்பு செய்யுங்கள், அன்பை வளர்த்துக் கொள்ளுங்கள்.
இன்னல் வலா மினஷ் ஷைத்தான்.
நிச்சயமாக கோபம் சைத்தானால் ஏற்படுகின்றது.
லா துமாரி அஹாகா.
உன் சகோதரனிடம் சண்டை செய்யாதீர்கள்.
சுமு தஸ்பிதாஹி.
நோன்பு வையுங்கள், ஆரோக்கியம் பெறுங்கள்.
அத்துஆ முகில் இபாதா.
துவா வணக்கங்களின் மூளையாகும்.
அல் கலிமத்து தய்யிபுதன் சதகத்தன்.
நல்ல வார்த்தை தர்மமாகும். அனைத்து மக்களுக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும்.
நமக்கு பணிவான அஸ்ஸலாமு அலைக்கும். குர்ஆன் பற்றி பேச வந்துள்ளோம்.
அருள்மறை குர்ஆனில் ஆயிரம் ஆயிரம் தத்துவங்கள் உள்ளது.
குர்ஆன் என்றால் என்ன பொருள்?
குர்ஆன் என்றால் ஓதுவது என்று பொருள்.
குர்ஆன் யாரால் அருளப்பட்டது?
அகிலங்கள் அனைத்தையும் படைத்த அல்லாஹ்வால் அருளப்பட்டது.
குர்ஆன் எந்த இரவில் அருளப்பட்டது?
லைலத்துல் கத்ர் இரவில் அருளப்பட்டது.
குர்ஆன் யார் மூலமாக அருளப்பட்டது?
கண்ணியமிக்க மாணவர் ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களால் அருளப்பட்டது.
குர்ஆன் எந்த நபிக்கு அருளப்பட்டது?
நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அருளப்பட்டது.
முதல் முதலாக குர்ஆன் எந்த இடத்தில் அருளப்பட்டது?
புனித மக்காவில் உள்ள ஹீரா குகையில் அருளப்பட்டது.
யாருடைய ஆட்சி காலத்தில் முழுவதும் குர்ஆன் எழுதப்பட்டது?
சையதுனா அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் காலத்தில் குர்ஆன் முழுவதும் எழுதப்பட்டது.
யாருடைய காலத்தில் முதல் முதலாக பிரதி எடுக்கப்பட்டது?
உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள் காலத்தில் முதல் முதலாக பிரதி எடுக்கப்பட்டது.
கடைசியாக ஒரு கேள்வி. குர்ஆனில் மிக மிக சிறந்தவர் யார்?
இறையச்சமுடையவர்தான் மிக சிறந்தவர்கள் ஆவார்.
நாம் அனைவரும் குர்ஆனை கற்று அதன்படி நடந்திட அல்லாஹ் அருள் புரிவானாக
என்று துஆ செய்து பெரியோர் விடை
தருகிறோம். சலாம்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம்.
என் அன்பான அஸ்ஸலாமு அலைக்கும். நான் உங்களிடம் திக்ரின் சிறப்பு சொல்ல வந்துள்ளேன். கண்ணியமிக்க பெரியவர்களே, அல்லாஹ் தஆலா கூறுகிறார், நீங்கள் என்னை நினையுங்கள், நான் உங்களை நினைக்கிறேன். நீங்கள் என்னை நினைத்தால்
மெதுவா மெதுவா அழகா சொல்லு, ஓடாத.
நீங்கள் என்னை அல்லாஹ் தஆலா கண்ணியமிக்க பெரியவர் கண்ணிய
மைக்கை நல்லா பிடிச்சுக்கோ.
அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். நான் உங்களிடம் திக்ரின் சிறப்பு சொல்ல வந்துள்ளேன். கண்ணியமிக்க பெரியவர்களே, அல்லாஹ் தஆலா கூறுகிறார், நீங்கள் என்னை நினையுங்கள், நான் உங்களை நினைக்கிறேன். நீங்கள் என்னை அல்லாஹ் தஆலா இடத்தில் நினைத்தால் நான் உங்களை அதற்கு மேலான மலக்குகளின் நினைவில் நினைவு கூறுவேன் என அல்லாஹ் தஆலாவே கூறுகிறார். இன்று முழு உலகிலும் மனிதன் மன அமைதியை தேடி அலைகிறான். மன அமைதியை பெற எந்த அளவிற்கு முயல்கிறான், அதை விட பன்மடங்கு மன உளைச்சலுக்கும் ஆளாகிறான். மன அமைதி அல்லாஹ்வை தியானிப்பதிலே தான் இருக்கிறது என அல்லாஹ் தஆலாவே கூறுகிறான். திக்ர் செய்பவர் உயிர் உள்ளவரை போன்றவர், திக்ர் செய்யாதவர் செத்த பிணத்தை போன்றவர் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபித்துள்ளார்கள்.
மைக்.
தியானம் அல்லாஹ்வை சிந்திக்க வைக்க, தியானம் அல்லாஹ்வின் மீது சிந்தனையை ஏற்படுத்துகிறது, நற்செயல்களை தூண்டுகிறது. அல்லாஹ்வை சிந்திக்காத யாவும் நன்றாக அமைவதில்லை. மனிதன் தன் வாழ்நாளில் எதை பற்றிய சிந்தனையிலும் கவலையிலும் இருந்தாலும் அவனது வாழ்நாள் மரணத்தில் அதுவே அவன் கண்முன்னே தோன்றும்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும் தஆலா பரகாத்துஹு. நபி ஸல்லல்லாஹு கூறினார்கள், இஸ்லாமிய மார்க்கம் மிகவும் எளிதானது. அல்லாஹ் தாலா அனைத்து மக்களுக்கும் தண்ணீர் எவ்வளவு அவசியமோ அது போன்று மனிதனுக்கு தீன் என்பது அடிப்படை தேவையாகும். ஆகையால் மார்க்கத்தை
யூட்டன் பண்ணி வா, பின்னால இருந்து வா.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், இஸ்லாமிய மார்க்கம் மிகவும் எளிதானது. அல்லாஹ் தாலா அனைத்து மக்களுக்கும் தண்ணீர் எவ்வளவு அவசியமோ அது போன்று மனிதனுக்கு தீன் என்பது அடிப்படை தேவையாகும். ஆகையால் மார்க்கத்தை நல்ல முறையில் கற்று அதன்படி வாழ வேண்டும். ஒவ்வொரு மனிதனும் செயல்பட ஏதுவாக அல்லாஹ் மார்க்கத்தை எளிதாக்கி வைத்துள்ளான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு.
வலை.
ரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. ஜும்மா தொழுகை இஸ்லாம்.